சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதத்தை துவக்கிட்டாலே பெருவாரியான பக்தர்களுக்கு நிறைய சந்தேகம் எழும். இதை அப்படி பண்ணலாமா, இதை அப்படி செய்யலாமா? உதாரணம் எடுத்துக்கிட்டான்னா நம்ம செருப்பு அணியலாமா, வெறுந்தரையில் தான் படுக்கணுமா ஐயப்பா, வெந்நி வச்சு குளிக்கலாமா ஐயப்பா, இல்லை குளிர்ந்த நீரில் தான் குளிக்கணுமா, டெய்லி ரெண்டு நேரம் குளிக்கணுமா, இறைவனுக்கு பூஜை பண்ணணுமா, ஷேவிங் பண்ணலாமா, முடி வெட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சந்தேகங்கள் வரும். அதை கேட்கும்பொழுது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு விரத முறையில் சந்தேகம் இருக்கு ஐயப்பா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ உண்மையிலேயே நீங்கள் இப்படி பண்ணுறதுக்கு பேர் விரத முறையா அப்படின்ற கேள்வியை முதல்ல உங்கள் மனசுக்குள்ளே எழுந்ததுன்னா உங்களுக்கான தீர்வாக தான் இந்த வீடியோ பதிவு இருக்க போகுது ஐயப்பா. அதாவது நீங்கள் ரெண்டு நேரம் குளிக்கிறதுனால இறைவனுக்கு என்ன கிடைக்க போகுது? நீங்கள் செருப்பு இல்லாமல் நடக்கிறதுனால இறைவனுக்கு என்ன கிடைக்க போகுது? இறைவன் ஏன் அதுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க போகிறாரு? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் விரதம்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குள்ளேயும் நல்லா யோசிச்சு பாருங்க, ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கும். இதை பண்ணுறதுனால இறைவன் எப்படி எனக்கு அருளாசி கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது தானே. அப்போ உண்மை என்னன்னா, நீங்கள் இவ்வளவு நாளாக எதை விரதம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அது உண்மையான விரத முறை கிடையாது ஐயப்பா. இறைவன் வகுத்த, நமது ஐயன் வகுத்த விரத முறை கண்டிப்பாக இது கிடையவே கிடையாது. ஸோ இப்போ ஐயன் வகுத்த விரத முறை தான் அந்த வீடியோ பதிவில் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம் பகவானே. இந்த முறைப்படி விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்த படிநிலையை உயர்றதை உங்கள் கண் முன்னாடி பார்க்க முடியும் பகவானே. இதை நீங்கள் டக்குன்னு உடனே புரிஞ்சுக்கணுன்னா யூடியூப் சன்னதியில் போயிட்டு மேபி நீங்கள் இது யூடியூப்பில் பார்க்கலாம், ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம், வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். டக்குன்னு புரிஞ்சுக்கணுன்னா சொல்கிறேன், யூடியூப்பில் போயிட்டு நம்ம சபரிமலை சேவகர்கள்னு டைப் பண்ணுங்கள், ஒரு யூடியூப் சேனல் வரும். ஸோ அந்த யூடியூப் சேனலில் போயிட்டு கடைசி அதாவது முத முதல்ல போட்டிருப்போம்ல அந்த வீடியோ பாருங்கள். இப்போ போட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளையும் பாருங்கள். என்னோடய வாழ்க்கையில் எவ்வளோ அற்புதம் நடந்திருக்கு இந்த ஆறு வருஷத்தில். எப்படியோ இருந்த வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக மாறிடுச்சு ஐயப்பா. இதே மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஏன்னா இறைவன் அதை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. சபரிமலைக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லி இறைவனே வகுத்திருக்காரு ஐயப்பா. ஏன்னா இது அவ்வளோ ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம் பகவான். கிட்டத்தட்ட சபரிமலை சன்னதி ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது. அப்போ ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இறைவன் நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்றத அடுத்தடுத்த சந்ததியில் உள்ளவங்க ஒரு புத்தகம் மூலமாகவோ ஓலைச்சுவடி மூலமாகவோ ஏதோ ஒரு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. அப்படி அங்கங்கே செதறி கிடந்த தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி தான் ஐயனோட புனிதமான விரத முறை அப்படின்ற அந்த ஒப்பற்ற வீடியோ பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள கர்ம வினைகள் எல்லாத்தையும் அழித்து இறைவனோட கையை பற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை விட்டால் வேறு வழியே கிடையாது ஐயப்பா. ஸோ புனிதமான முறையில் இந்த விரத முறைகள் என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க, நல்லபடியாக அதை கடைபிடிங்க. கண்டிப்பான முறையில் இறைவனோட அருளாசி உங்களுக்கு கிடைக்கும்.
நம்மளோட பண்டைய காலம், அதாவது நமக்கு முன்னாடி உள்ள தலைமுறையில இருந்த ஐயப்ப பக்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஐயப்ப விரத முறை காலப்போக்கில் மருவி அது திரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக, அது நீங்கா ஒரு இடம் பெறணும் அப்படின்றதுக்காகவே சபரிமலையில் ஒரு பதினெட்டு படிகளை உருவாக்குறாங்க. அந்த பதினெட்டு படிகளும் மனிதனோட ஒரு பதினெட்டு படிநிலைகள், சரிங்களா? அந்த பதினெட்டு படிநிலைகளை தாண்டினா மட்டும்தான் ஐயன் அடைய முடியும் அப்படின்றத அதை ஒரு குறியீடாக வச்சுருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அப்போ அந்த பதினெட்டு படிநிலைகள் என்ன? நம்ம ஒவ்வொரு தடவையும் சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து இருமுடி ஏந்தி ஐயனை காண செல்றோம் பார்த்தீங்களா? அந்த பதினெட்டு படிநிலைகள் என்னென்ன அப்படின்றத மூலம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க, சரியா? நம்மளோட அந்த புனிதமான பதினெட்டு படிகளில் முதல் ஐந்து படிகள் குறிக்கக்கூடியது பஞ்சேந்திரியங்கள், சரிங்களா? ஸோ பஞ்சேந்திரியங்கள் அப்படின்றது நம்மளோட ஐம்புலன்கள் மூலமாக ஏற்படக்கூடிய தீய விளைவுகள், சரிங்களா? ஸோ அடுத்த எட்டு படிகள் குறிக்கிறது அட்ட ராகங்கள். அட்ட ராகங்கள் அப்படின்னா எட்டு வகையான எண்ணங்களின் வெளிப்பாடு, சரிங்களா? உடல் கிடையாது, எண்ணங்களின் வெளிப்பாடால் வரக்கூடிய எட்டு வகையான தீய பழக்கங்கள், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா என்னன்னா முக்குணங்கள், மூன்று வகையான குணங்கள். ஒவ்வொரு மனிதன், நீங்கள் யார் எடுத்துக்கிட்டாலும் சரி, மனித பிறவினாலே அவங்க அந்த மூணு குணத்துக்குள்ளே அடங்கிடுவாங்க, அந்த முக்குணங்கள், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வித்தியை அண்ட் அவித்தியை, சரிங்களா? ஸோ மொத்தம் அந்த பதினெட்டு படிகள் குறிக்கக்கூடிய விஷயங்கள் இந்த பதினெட்டு தான், சரிங்களா? அதை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம், ஓகேவா? பதினெட்டு படிகளில் முதல் ஐந்து படி குறிக்கக்கூடியது நம்மளோட ஐம்புலன்கள், ஐம்புலன் அடக்கம், சரிங்களா? இதை சொல்லலாம். ஸோ முதல் புலனான கண், அதாவது தீயவற்றை பார்க்கக்கூடாது, ஓகேவா? ஸோ இது உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கலாம், இல்லை உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களில் தீய எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய, உங்களை தீமை செய்யக்கூடிய எந்த விஷயத்தையுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. அதுதான் உங்களோட முதல் படிநிலை, சரிங்களா? ஸோ இரண்டாவது படி உணர்த்துவது என்னென்னா காது, சரிங்களா? இரண்டாவது புலனான காது, ஓகேவா? அதாவது தீய சொற்களையோ தீய எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளையோ நீங்கள் எக்காரணம் கொண்டும் கேட்கக்கூடாது அப்படின்றதான், சரிங்களா? ஸோ மூன்றாவது படி குறிக்கக்கூடியது நம்மளோட மூன்றாவது புலனான வாயை குறிக்கிறது. அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம சொல்கிற சொற்கள் மூலமாக யாரோட மனசும் கஷ்டப்படக்கூடாது, தீய சொற்களை நாம் பேசக்கூடாது, யார் மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரியான எந்த விதமான சொற்களும் நமக்குள்ளேருந்து வரக்கூடாது. அதே மாதிரி குறிப்பாக நாவடக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த நாவடக்கத்தில் எதெல்லாம் சேரும் அப்படின்னா தீயவற்றை பேசக்கூடாது அப்படின்றத சேர்ந்துடும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நாக்குக்கு அடிமையாக, அதாவது சுவைக்கு அடிமையாக இருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியான எந்த விதமான உணவுக்கும் எந்த விதமான சுவைக்கும் நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது. நான்காவது படி குறிக்கக்கூடியது உங்களோட நான்காவது புலனான மூக்கு, சரிங்களா? அதாவது எந்த ஒரு வாசனைக்கும் நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது. என்னோட உடம்புல எப்போவுமே நல்ல வாசனைகள் அடிக்கணும் அப்படின்ற மாதிரியோ, ஸோ என்னை சுற்றி இருக்க சரௌண்டிங் எப்போவுமே வாசனையாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ இந்த வாசனை அப்படின்ற ஒரு பண்புக்கு நீங்கள் அடிமையாக இருக்கக்கூடாது அப்படின்றதான் உங்களோட நாலாவது படிநிலை, சரிங்களா? ஸோ ஐந்தாவது படிநிலை நம்மளோட ஐம்புலன்களில் ஐந்தாவது புலனான தோல், சர்மம் அப்படின்லாம் உடல்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது என்னோட உடல் உறுப்புக்கள், மேபி கை, கால் அண்ட் அதர் பார்ட்ஸ். சரிங்களா? இது மூலமாக யாருக்கும் எந்த வகையான தீங்கும் நான் ஏற்படுத்தக்கூடாது. சரிங்களா? இதுதான் வந்து ஐம்புலன் அடக்கம். முதல் ஐந்து படிகள் குறிக்கக்கூடிய இந்த ஐம்புலன் அடக்கம் அப்படின்றது இதுதான். சரிங்களா? இந்த ஐந்து படிநிலைகளையும் தாண்டினா மட்டும்தான் உங்களால் ஆறாவது படிநிலைக்கே போக முடியும். சரிங்களா? இந்த ஆறுல இருந்து பதிமூணு படிநிலைகள் வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த எட்டு படிகள் எதை குறிக்குது அப்படின்னா அட்ட ராகங்கள் அப்படின்றத குறிக்குது. அட்ட ராகம் அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள், சிந்தனைகளை தோன்றக்கூடிய எட்டு வகையான தீய எண்ணங்கள். சரிங்களா? ஸோ இந்த தீய எண்ணங்கள்லேருந்து வெளிவரணும் அப்படின்றதான் ஆறாவது படிநிலை என்ன அப்படின்னா காமம் அப்படின்ற எண்ணம். சரிங்களா? காமம் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. இருந்தாலும் அதோட வரையறை என்னன்னா நம்மளோட புலன்கள் மூலமாக ஏற்படக்கூடிய இன்பம் அப்படின்றது அதோட வரையறை. சரிங்களா? அதாவது காமம் அப்படின்றது செக்ஸுவல் ஆக்டிவிட்டி மட்டும் கிடையாது. நம்மளோட ஐம்புலன்களும் மூலமாக ஏதாவது ஒரு இன்பம் ஏற்படும் நினைச்சாலுமே அது காமம். ஸோ அப்படிப்பட்ட எண்ணம் உங்கள் மனசுல அறவே இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ ஏழாவது படிநிலை குரோதம். குரோதம் அப்படின்னா என்னன்னா கோபம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். எக்காரணம் கொண்டும் நிதானம் தவறி எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் கோவப்படவே கூடாது. அந்த கோபம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள வரவே கூடாது. சரிங்களா? இதான் ஏழாவது படிநிலை. சரி, எட்டாவது படிநிலை லோபம். லோபம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பேராசை அப்படின்னு சொல்லி அர்த்தம். எது மேலேயுமே அதிகமாக பேராசைப்படக்கூடாது. அது பொன் மேலே இருக்கலாம், பொருள் மேலே இருக்கலாம், மண் மேலே கூட நிறைய பேருக்கு பேராசை இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட எந்த விதமான பேராசையும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அதை கடந்தால் மட்டும்தான் எட்டை தாண்டி ஒன்பதாவது படிநிலைக்கு நீங்கள் போக முடியும். ஒன்பதாவது படிநிலை மோகம். மோகம் அப்படின்ற வேடை கட்டோன்னே நிறைய பேர் காமத்தோடு இதை ஒப்பிடுவீங்க. காமம் வேற, மோகம் வேற. சரிங்களா? மோகம் அப்படின்றது ஒரு பெண்ணு மேலே தான் ஏற்படணும் அப்படின்றது கிடையாது. அதாவது சித்தம் கலங்கிய நிலை, ஏதாவது ஒரு இது மேலே வெறித்தனமான ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருப்போம்ல, இது எனக்கு கண்டிப்பாக வேணும், இது என்னோடது அப்படின்ற மாதிரியான ஒரு பைத்தியக்காரத்தனம், அதாவது சித்தம் கலங்கிய நிலை. சரிங்களா? அதே மாதிரி நம்ம எது மேலேயுமே ஒரு சித்தம் கலங்கிய நிலை, இது எனக்கு கிடைச்சே தீரணும், இது எனக்கு வேணும், ஏதோ ஒரு இது மேலே அதீத ஈர்ப்பு நமக்கு இருக்கவே கூடாது. சரிங்களா? பத்தாவது படிநிலை மதம். சரிங்களா? ஸோ மதம் அப்படின்றது நம்ம இப்போ இருக்கக்கூடிய அந்த ரிலீஜியனை குறிக்கிறது இல்லை. சரிங்களா? இந்த மதம் அந்த மதம்னு அந்த ரிலீஜியனை குறிக்கிறது கிடையாது. ஏன்னா ஐயப்ப விரத முறை தோற்றுவிக்கப்பட்ட காலம் அப்படின்றது யாருக்குமே தெரியாத ஒன்று. கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கிறது என்னன்னா ஒரு நானூறு வருஷத்துக்கு முந்தைய ஒரு பாரம்பரியம் அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. பட் அதையும் தாண்டி முன்னாடி இருக்கும் அப்படின்றதான் எல்லாரோட கருத்தும். சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப நானூறு வருஷத்துக்கு முன்னாடி மதம் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா கேஸ்ட் அண்ட் கம்யூனிட்டி ரிலீஜன் அப்படின்ற எந்த இதுவுமே கிடையாது. பிற மதம் அப்படின்ற ஒன்றை எதுக்காக பத்தாவது படிநிலையாக வச்சுருக்காங்கன்னா, இந்த மதம் அப்படின்ற வார்த்தையோட அர்த்தம் என்ன அப்படின்னா ஆணவம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா?
ஆணவம் அப்படின்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா வெறி அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு இது மேலே பயங்கர வெறியாக இருக்கிறது, ஒரு ஆணவமாக இருக்கிறது, இப்படிப்பட்ட பண்பு. ஸோ இதை தான் மதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் யானைக்கு பிடிக்கக்கூடியதையும் மதம் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த பத்தாவது படிநிலை வெறித்தனம், அதாவது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வெறி, ஆணவம். சரிங்களா? இதை அழிக்கணும். இதை அழித்தா மட்டும்தான் உங்களால் அந்த பதினோராவது படிநிலைக்கு போக முடியும். பதினோராவது படிநிலை மாத்சரியம். மாத்சரியம் அப்படின்னா என்னென்னா நம்ம மனசில் எழக்கூடிய பொறாமை. சரிங்களா? ஸோ மற்றவங்களோட நிலை, வாழ்வாதாரத்தை பார்த்தோ, அப்படி இல்லைன்னா அவங்களோட அந்த பக்தியை பார்த்தோ, இல்லைன்னா ஐயன் அவங்களுக்கு அளிக்கக்கூடிய கருணை ஏதோ ஒன்றை பார்த்து இவங்க நம்மளை விட ஒரு படி மேலே இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரியான அவங்க மேலே கொள்ளக்கூடிய ஒரு பொறாமை கொண்ட எண்ணம். சரிங்களா? ஸோ இது மட்டும் கிடையாது, இதோட சேர்ந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அருவருப்பு. அருவருப்பு அப்படின்ற குணமும் இந்த மாத்சரியம் அப்படின்றதுக்குள்ளே அடங்கும். அருவருப்பு நிறைய பேர் நினைப்பீங்க, எனக்கெல்லாம் எந்த விதமான அருவருப்பு அந்த மாதிரியான பண்பு இல்லைன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் டக்குன்னு நான் சொல்கிற வார்த்தையை நினைக்க உங்களுக்கு தோணும், மலம் அப்படின்ற அந்த வார்த்தையோட அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு டக்குன்னு சி என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணும் பார்த்தீங்களா? ஸோ அந்த இதுதான் அந்த அருவருப்பத்தக்க குணம். ஸோ இந்த வகையான நிலை, இந்த பொறாமை, அருவருப்பு, இந்த ரெண்டு வகையான எண்ணங்களின் வெளிப்பாட்டையும் தாண்டினா மட்டும்தான் உங்களால் பனிரெண்டாவது படிநிலையை அடைய முடியும். ஸோ பனிரெண்டாவது படிநிலை டம்பம். டம்பம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆடம்பரம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆடம்பரம்ன்றது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா வெளிப்பகட்டு. ஸோ எக்ஸாம்பிள், நான் ஐயனுக்கான துளசிமணி மாலை அணியிறேன் அப்படின்னா பணம் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக என்னோட பகட்டை நான் வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தங்கத்தாலே அது செஞ்சு அணியிறது. சரி, அது மட்டும் இல்லாமல் நான் ஐயப்ப விரதத்தில் இருக்கும்போதுமே ரொம்ப ரிச்சான காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ் போடுறது. ஸோ மற்றவங்ககிட்ட அந்த வெளி பகட்டாக நடந்துக்கிறது. சரிங்களா? இந்த பண்புலேருந்து நீங்கள் தாண்டினா மட்டும்தான் உங்களால் பதிமூணாவது படிநிலையை அடைய முடியும். பதிமூணாவது படிநிலை அகங்காரம். சரிங்களா? அகங்காரம் அப்படின்ற வார்த்தையை நீங்களே கூட அடிக்கடி உபயோகப்படுத்தியிருப்பீங்க. அது உங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி சொல்லணும்னா செருக்கு, திமிர், கர்வம். சரிங்களா? அதாவது உங்களோட குருசாமி உங்ககிட்ட ஒரு பண்பை இது மாதிரி பண்ணுப்பா அப்படின்னு சொல்றாரு. இவர் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறதுன்றது அந்த இடத்துல கோவப்படாமல் என்ன பண்றோம்னா ஒரு திமிரை காதுல வாங்காத மாதிரி வருவோம் பார்த்தீங்களா? ஸோ இது பேர் தான் அகங்காரம். இப்படிப்பட்ட பண்பு உங்ககிட்ட இருக்கக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதை முதல்ல கேட்கணும். இது சொல்றதுன்றது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம திமிர் அப்படின்ற ஒரு பண்போட நடக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ இதையும் கடந்தால் மட்டும்தான் உங்களால் அட்டராகங்களான எட்டு வகையான எண்ணங்களால் ஏற்படக்கூடிய விளைவுகளிலிருந்து உங்களால் கடந்து அடுத்த படிநிலைக்கு உங்களால் போக முடியும். சரி, இந்த பதினான்காவது படி எதை குறிக்குது அப்படின்னா நம்மளோட ஒரு குணம், அதாவது ராட்சச குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராட்சச குணம் அப்படின்றது எதுக்கெடுத்தாலும் எனக்கு வேணும், இது வேணும், அது வேணும்னு பிடிவாதம் பண்ணுறது, எனக்கு இது பண்ணாதான் நான் சாட்டிஸ்ஃபைடு அப்படின்ற மாதிரி நினைக்கிற ஒரு சுபாவம். சரிங்களா? ஸோ இதோட மற்ற பண்புகள் என்னென்ன அப்படின்னா என்னை எப்போவுமே எல்லாரும் புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் இந்த ராட்சச சுபாவத்தில் வரும். அது போக மற்றவங்களை கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது மற்றவங்களை தாழ்த்தி நம்மளை உயர்த்தியோ இல்லை மற்றவங்களை எள்ளி நகையாடுதல், இந்த பண்பு. ஸோ அது போக யார் கூடயாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்னு நினைக்கும் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரியான குணாதிசயங்கள்லாம் ராட்சச சுபாவத்தோட குணாதிசயங்கள். இதை கடந்தால் மட்டும்தான் உங்களால் பதினாலாவது படிநிலையை கடக்க முடியும். சரிங்களா? பதினைந்தாவது படிநிலை. இந்த பதினைந்தாவது படிநிலை எதை குறிக்குது அப்படின்னா தாமச சுபாவம். தாமச சுபாவம்ன்றது நம்மளோட முக்குணங்களில் ஒரு குணம் தான். இது எப்படிப்பட்ட குணம் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் சோம்பேறித்தனமாகவே இருக்கிறது. சரிங்களா? எதனாலுமே ஒரு அசம்பந்தமாக ரொம்ப சோம்பேறித்தனமாக பண்ணுறது, எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறது. சரிங்களா? அப்புறமா யாரையாவது ஏதாவது போட்டு இம்சை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஸோ அப்புறமா யாசித்தல், எந்த ஒரு பொருளையுமே தான் முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு அதை சம்பாதிக்க நினைக்காம யாசகமாக பெறணும் அப்படின்ற மாதிரியான ஒரு குணாதிசயங்கள். இதெல்லாம் உள்ள ஒரு குணாதிசயம்தான் தாமச சுபாவம். இந்த சுபாவத்தை நீங்கள் கடந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த பதினைந்தாவது படிநிலையை கடக்க முடியும். சரிங்களா? பதினாறாவது படிநிலை அவித்தியை. அவித்தியை அப்படின்றது என்ன அப்படின்னா, அதாவது இவங்க பஞ்சேந்திரியங்கள் அட்டராகங்களை கடந்திருப்பாங்க. இந்த முக்குணங்களையும் நம்ம முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு குணங்களையும் கடந்திருப்பாங்க. பட் ஆனால் எதில் அவங்க மாட்டிப்பாங்க அப்படின்னா அந்த வழிபாட்டு முறைகளில் அவங்க மாட்டிப்பாங்க. அதாவது என்னை விட சிறந்த முறையில் ஐயனை வழிபடுறதுக்கு யாருமே கிடையாது, நான் தான் பெஸ்ட் அப்படின்றது. அப்புறமா அவங்க இன்னும் ஒருபடி மேலே போய் தன்னோட உடலை வருத்திக்கிட்டு ஏதாவது பண்ணணும், தன்னோட மனசை வருத்திக்கிட்டு ஏதாவது பண்ணணும், அப்படிப்பட்ட ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையற்ற ஒரு மனம். சரிங்களா? இதுதான் அவித்தியை. இந்த அவித்தியினால நீங்கள் வழிபடுறது மூலமாக உங்களுக்கு பாவம் தான் வந்து சேரும், அடுத்தடுத்த பிறவிகள் தோன்றும் அப்படின்றது ஐயனோட வாக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் நீங்கள் கடக்க வேண்டிய பதினாறாவது படிநிலை. சரிங்களா? பதினேழாவது படிநிலை சாத்வீக சுபாவம். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பதினாறு வகையான படிநிலைகளும் கடந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மனசில் ஒரு குணம் ஒன்று தோன்றும். எப்படிப்பட்ட குணம்னா சாத்வீக குணம். சாத்வீக சுபாவம் அப்படின்றது புலனடக்கம், மன அடக்கம். அதாவது ஐம்புலன்களையும் உங்களால் அடக்க முடிஞ்சிருக்கும். அண்ட் உங்களோட மன அடக்கம், எட்டு வகையான அட்ட ராகங்களையும் அடக்க முடிஞ்சிருக்கும். எளிமை, பணிவு, இப்படிப்பட்ட பண்புகள்லாம் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அப்படி வர ஆரம்பித்தாலே நீங்கள் பதினேழாவது படிநிலையை தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ பதினெட்டாவது படிநிலை வித்தியை. இந்த பதினேழு படிநிலைகளையும் தாண்டிய பிறகு உங்களோட மனசில் ஒரு ஞானம் உதிக்கும். அந்த ஞானம்தான் ஐயன். சரிங்களா? அதனால தான் சபரிமலையில் நீங்கள் பதினெட்டாவது படி ஏறின உடனே உங்களால் ஐயனை பார்க்க முடியும். ஸோ ஒவ்வொரு மனிதனும் இந்த பதினெட்டு படிநிலைகளை கடந்துட்டான் அப்படின்னா இறைவனுக்கு ஒப்பான ஒரு தன்மையை பெறுவான் அப்படின்றது ஐயனோட வாக்கு. சரிங்களா? ஸோ இதன் அடிப்படையிலானதான் நம்மளோட மண்டல விரதம். சரிங்களா? ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த வாழ்க்கையிலேருந்து எப்படியாவது விடுபடணும், இந்த பிறப்பு அறுக்கணும், இந்த வாழ்க்கையில் ஏன் நமக்கு இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு ஏகப்பட்ட சந்தேகங்கள், ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கும். இதுக்கான தீர்வு தான் கண்டிப்பான முறையில் மண்டல விரதம். மாலை அணிங்க புனிதமான முறையில் நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம வீடியோ பதிவில் சொன்ன மாதிரியான முழுமையான மண்டல விரதத்தை இருங்க. இந்த மாதிரி ஒரு மனுஷன் ஒரு நாள் இருக்கிறதே அசாத்தியமான காரியம்.
ஸோ நாற்பத்தெட்டு நாட்கள் இறைவனை மட்டும், இறைவன் மட்டும்தான் எனக்கு இந்த உலகத்தில், அவரை தவிர வேறு எதுவுமே இல்லை, நிரந்தரம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவரோட கரத்தை பற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சிட்டாலே போதும், அந்த கரம் உங்களை பிடிச்சிரும் பகவானே. அவர் மட்டும் உங்கள் கையை பிடிச்சிட்டாருன்னா அப்புறம் நீங்கள் வாழ்க்கையில் என்னென்ன வேணும்னு நினச்சிங்களோ, இல்லை என்னென்ன உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டு இதெல்லாம் கற்பனையில் தான் நடக்கும் எனக்கு நடக்காதுன்னு நினச்சிங்களோ, எல்லா விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். சரி, நல்லது பகவானே. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.